வணக்கம் பிக் பாஸ் சீசன் 8. இன்னைக்கு லைவில் பார்த்தீங்கன்னா வேக்கப் சாங்கே பயங்கரமாக இருக்குங்க. ஸோ சொப்பன சுந்தரி நீ தானே அந்த பாட்டு போட்டு எழுப்பி விட்டுருக்கானுங்க. ஸோ அங்கிட்டிருந்து முத்து நடந்து வரப்பில் பாவம் பார்க்கவே பாவமாக இருக்குது. ஸோ நடக்கவே முடியாமல் வந்துக்கிட்டு இருக்காப்புல. ஒரு காலில் பேண்ட்டை இந்த முட்டிக்காலுக்கு மேலே ஏற்றி விட்டுட்டு ஒரு காலில் பேண்ட்டை வந்து ஃபுல்லாக விட்டுருக்காப்புல. ஸோ பார்த்தா ஃபேஷன் ஷோக்கு நடந்து வர்றது மாதிரி இருக்குது. ஆனால் பாவம் தான் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கார் ராயன்ட்ட. ஸோ ராயன் சொல்கிறார், நீ ஏன்டா நடந்து வர, அங்கேயே உட்காந்துருக்கலாம்ல அப்படின்னு. இல்லைடா நான் முன்னாடியே எந்திரிச்சிட்டேன் பாட்டு போடுறதுக்கு முன்னாடியே, பட் வந்து பெட்லேருந்து எந்திரிக்க தான் முடியல, கால் ரொம்ப வலியாக இருந்துச்சு அப்படின்னு. ஸோ இன்றைக்கி வந்து என்னால் கல்லுலாம் போய் எடுக்க முடியாது, யாரையாவது பிடிச்சிட்டு உட்காந்துட வேண்டியதான் அப்படின்னு வந்து ராயன்ட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல. முத்துவுக்கு தெரியல போல், டேய் நேற்றே ஜாக்லின் ராயன்லாம் பிளான் போட்டாங்கடா உன்னை வந்து ரஞ்சித் சாரை வச்சு பிடிச்சி அமுக்கி போடுறதுக்கு அப்படின்னு. பாவம் முத்து அந்த ஜாக்லின் டீமை நம்பி ஏமாறுறது. ஸோ அதுக்கப்புறம் வந்து எங்கிட்டு பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா விஷால் வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான் அருணை பார்த்து. என்னடா பிபி நேற்று வந்து டீம் பிரிக்கும்போது சொன்னேன் விஷாலும் நானும் ஸ்ட்ராங் பிளேயர் ஒரே டீமில் இருக்க வேணாம் அப்படின்னு, ஃபஸ்ட்டே அடித்து அரட்டிட்டாங்களா அப்படிங்கிறது மாதிரி. அது வேணால் உண்மைதாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாக்லின், ஐயோ அப்பா நம்ம பண்ணுற ஒரு தப்பை மறைக்கிறதுக்காக அவங்க படுற பாடு இருக்கே ஜாக்லின் மேடம் என்ன அப்படின்னு சொன்னால், அங்கிட்டு இருந்து கிச்சனில் வந்து பவித்ராவும் அன்சிதாவும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து சொல்லுது வந்து நம்ம மஞ்சரிட்ட, இவங்க இதுக்கு ரெண்டு பாருங்க எந்த அடியுமே படாமல் சேஃபாக இருக்குதுங்க, எப்படின்னு தெரியுமா, இதுங்க வந்து அருணையும் விஷாலையும் வந்து யூஸ் பண்ணிக்கிருச்சுங்க, இதுக்கு எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுதுப்பா அது. ஆனால் உண்மையிலே எதுவுமே பண்ணாதது இந்த டீம் தான், எல்லோ டீம் தான். நம்ம ரஞ்சித் ஃபிசிக்கலி ஸ்ட்ராங்காக இருக்காப்புல, Rayan physically mentally strong, Jacqueline mind இது ஃபிசிக்கலி மென்டலி இதுவுமே ஸ்ட்ராங்கு தான். ஸோ இது வந்து அவங்கள வந்து ப்ளேம் பண்ணுது. ஆக்சுவலாக உண்மையிலே ஹார்ட் ஒர்க் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவித்ராலாம் கண்டிப்பாக விளாண்டுச்சுங்க, செம்மையாக விளாண்டுச்சு. அப்புறம் வந்து அன்சிதாலாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே அது என்ன தான் நடித்தாலும் இந்த மஞ்சரி அவ்வளோ பெரிய உடம்பு அதை பிடிச்சி டிஃபன் பண்ணி எங்கேயுமே விடாமல் கட்டி பிடிச்சி உருண்டுக்கிட்டு கிடந்ததெல்லாம் அன்சிதா தான். இது வந்து வெக்கமே இல்லாமல் அவங்கள பற்றி இப்படி இப்போ பேசுது. நேற்று நைட்டும் பேசியிருந்துச்சு, சௌந்தர்யாட்டை ஏற்றி விட்டுக்கிட்டு இருந்துச்சு, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லைவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் விஷால்கிட்டே வந்து சொல்லுது, டேய் உனக்கு அடிப்பட்டது எப்படின்னு தெரியுமா, நான் வந்து அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு. ஸோ இதை தான் சொல்லும், அவங்க ரெண்டு பேரும் ஒன்று வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக. எப்படி வந்து ஒருத்தவங்களை வந்து கண்டிப்பாக அவங்க வந்து அந்த ரெண்டு பொண்ணுங்க ஒரு பையனை அந்த ஜெஃப்ரியை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணுங்க இவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் கூட அப்ரிஷியேட் பண்ண வேணாம். அதை வந்து டீக்ரேட் பண்ணி இன்னொருத்தவங்க மேலே அந்த செவிச்சது வந்து இன்னொருத்தவங்களால தான் அப்படிங்கிறத வந்து வெக்கமே இல்லாமல் வந்து பின்னாடி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு அந்த ஜாக்லின்.
உண்மையிலே சொல்லணும்னா ஜாக்லின் டீமை தான் அந்த ப்ளேம் போய் சேரும். முத்துவை வந்து <laughs> விளாட விட்டுட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தது. ஸோ அப்படி எனக்கு பார்க்க அது சரியாக படலை. உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா கமெண்டில் பண்ணுங்கள். பட் ஹவுஸ்மேட்ஸ்க்கு நிறைய பேருக்கு அடி. நம்ம எஸ்பெஷலி ரெட் டீமுக்கு தான் ரொம்ப அடி. பார்க்கலாம் எப்படி இருக்குது இன்றைக்கி கேம் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சபடி இன்றைக்கி எல்லோ டீம் தான் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த nomination free pass going to I think Ryan.